வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். 234 தொகுதியிலும் வெற்றி வாய்ப்பு இந்த கட்சிகளுக்கு மட்டும்தான். புதிய கருத்து கணிப்பு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது 2026 தேர்தல் களத்தை நோக்கி அனைத்து விதமான அரசியல் கட்சிகளும் பயணித்து கொண்டிருக்க, கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு, எந்த தொகுதியில் எந்த வேட்பாளரை நிறுத்துவது, எப்படி பரப்புரையை மேற்கொள்வது, எந்த இடத்தில் எப்படி பேசுவது, எப்படி மக்களை திரட்டுவது, மக்களுக்கான ஆதரவை எப்படி இருப்பது, மக்களுக்கு என்ன வாக்குறுதிகளை கொடுப்பது, மக்களின் நலன்களை கேட்டு நலத்திட்டங்களை எப்படி ஆராய்ந்து அவர்களுக்கு ஏற்றாற்போல் திட்டங்களை வகுப்பது மற்றும் அது அதிகப்படியான வாக்குகளை எப்படி பெறுவது என்று அப்படி இப்படி என்று அரசியலில் தீவிரமாக தீயை கொளுத்தி போட்டாலும் கொளுத்தாத வகையில் பரவி கொண்டிருக்கும் அரசியல் பணிகள் என்பது தீவிரமாக இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய 234 தொகுதிகளிலும் யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, யார் பொதுமக்களின் ஆதரவையும் அன்பையும் பெற்று வாக்குகளை வந்து பார்த்திங்கன்னா பெறப்போகிறார்கள் என்ற அனைத்து விதமான கேள்விகளும் வந்து பார்த்திங்கன்னா எழுந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது, நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த வருடம், அதாவது இந்த மாதம் 2025 டிசம்பர் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா முடியறதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட 7 நாட்கள் மட்டுமே இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கிறப்போ 2026 பிறந்துச்சுனாவே பெரும் விதத்தில் வெற்றி என்ற நோக்கை ஒரு தொலைநோக்கியும் தேர்தலை நோக்கி என்ற முயற்சி வந்து போகும். ஸோ அப்படி இருக்கிறப்போ நான்கு முனை போட்டி, நான்கு முனையில் திமுக ஆட்சி செய்து கொண்டிருக்கும் தற்பொழுது திமுக, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, புதிய வரவாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் தவெக மற்றும் தொடர்ந்து தேர்தலில் நின்று கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி என்று தற்பொழுது நான்கு முனை போட்டி இருக்கிறது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த நான்கு முனை போட்டியில் எல்லா இடத்துலையும் எல்லா கட்சிக்கும் ஆதரவு வந்துருமா, எல்லா இடத்துலையும் எல்லா கட்சிக்கும் வாக்குகள் வந்துருமா, எல்லா இடத்துலையும் எல்லா கட்சிக்கும் வெற்றி கிடைச்சிருமா, யார் முன்னிலை போவாங்க, யார் பின்னிலை போவாங்க அப்படின்றலாம் இருக்குது. ஸோ ஒரு சில இடத்துல ஒரு கட்சி முன்னிலை இருக்கும், ஒரு சில இடத்துல ஒரு சில கட்சி பின்னிலையில் இருக்கும். ஸோ இதுதான் யதார்த்தம். வாழ்க்கை ஒரு வட்டம், மேலே இருக்கிறவன் கீழே இருப்பான், கீழே இருக்கிறவன் மேலே இருக்கான் அப்படின்ற ஒரு டைலாக் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வாக்குகளும் இருக்கும். ஸோ அப்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிருப்தி வாக்குகளும் இருக்குது. குறிப்பாக திமுகவுக்கு அதிருப்தி வாக்குகளும் இருக்குது, எதிர்ப்பு வாக்குகளும் இருக்குது. அதிமுகவுக்கும் அதிருப்தி வாக்குகள் இருக்குது, எதிர்ப்பு வாக்குகள் இருக்குது, மாற்று வாக்குகளும் இருக்குது. அது வந்து தவெகவுக்கு செல்லுது. இதுலேயும் மாற்று வாக்குகள் இருக்குது, அது நாம் தமிழருக்கு செல்லுது. ஸோ இதிலே பிரித்து பிரித்து பாதி பாதியாக இருக்குது. ஸோ எல்லா பாதியும் ஒன்றா சேர்ந்தால் தான் ஆட்சி வரும். ஸோ பாதி பாதியாக இருக்கிறப்போ இங்கே வேறு ஒன்று நடக்க போகுது. 2026இல் வேறு ஒன்று நடக்க போகுது. அதாவது என்னென்னா தொங்கும் சட்டசபை, அதாவது யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றி இல்லை, ட்ரா ஆஃப் the match. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 100 அடிக்கணும்னா 99 லாஸ்ட் பால் அடிச்சிட்டாலும் ட்ரா ஆகிடும். ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இல்லை 100 அடித்தாலும் ட்ரா ஆகிடும். சாரி, 100 அடித்தாலும் ட்ரா ஆகிடும். அப்போது 101 அடித்தா தான் வெற்றி. அப்படி இருக்கிறப்போ ஸோ இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொங்கும் சட்டசபையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட தொகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா 50 50 50 50ன்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 50 50 தொகுதியில் எடுத்துட்டாங்கன்னா மீதி அந்த மெஜாரிட்டி எங்கே போகுது? அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இவர் இருந்தால் தான் நாங்கள் ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழல் வரும். ஸோ அப்படி இருக்கிறப்போ யாரை நோக்கி வந்து செல்வாங்க, யாரை வந்து பார்த்திங்கன்னா கூட்டணிக்கு கூப்பிடுவாங்க, இங்கே தாங்க பெரிய ட்விஸ்ட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது. 2026 களம் மிக விறுவிறுப்பான பரபரப்பான களமாக மாறிக்கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.